ஆங்கிலத்தில் பேச வேண்டுமா? பகுதி ஒன்று. Do you want to talk in English? Part one. ஆங்கிலத்தில் சரளமாக உரையாட வேண்டுமா? Do you want to converse in English fluently? அப்படியானால் வரும் பதிவுகளை கவனமாக படிக்க வேண்டும். ஒவ்வொரு வார்த்தையையும் சங்கோஜப்படாமல் உரக்க படிக்க பழகிக்கொள்ள வேண்டும். அவ்வாறு சத்தமாக படிக்கும் பொழுது நமக்கு தன்னம்பிக்கை பிறக்கும். என்னால் கூட ஆங்கிலம் பேச முடிகிறதே என ஆச்சரியம் உண்டாகும். இந்த ஆச்சரியம் ஆர்வமாக துளிர்த்து எழும். இடைவிடா முயற்சி, தொடர் பயிற்சி நாளடைவில் நாம் எதிர்பார்க்கும் பலனை கொடுக்கும். வாழ்த்துக்கள். உதாரணத்திற்கு, நமக்கு நன்கு பரிச்சயமானவரை முதல் முறையாக காலையிலோ மதியமோ சந்திக்க நேர்ந்தால் "Hi, good morning, how are you" என கூறலாம். மதிய வேளையில் மீண்டும் சந்திக்க நேர்ந்தால் குட் ஆஃப்டர்நூன் என சொல்லணும். மாலை பொழுதில் குட் ஈவினிங் என்று சொல்லலாம். இரவில் பாய், குட் நைட் என கூற வேண்டும். உரக்க படியுங்கள். மனதில் பதியும் வரை மீண்டும் மீண்டும் சொல்லி பழக வேண்டும். The following additions are an attempt at making one speak in English without fear and with enthusiasm. Consistent effort and continuous practice shall yield the desired result in the long run. All the best.